எல்லாருக்கும் வணக்கம். போதையின் பிடியில் தமிழ் திரை உலகம், நடிகர்கள் அதிரடி கைது என்னன்னு விரிவா பார்க்கலாம். சில நாட்களுக்கு முன்பு சென்னை நுங்கம்பாக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு தனியார் பார்ல பாத்தீங்கன்னா அடிக்கடி சண்டை நடக்குது. இந்த சண்டையில போலீஸ்காரங்க சில பேரை வந்து அரெஸ்ட் பண்றாங்க. யாருன்னு பார்த்தோம்னா அதிமுக கட்சியை சேர்ந்த முன்னாள் நிர்வாகி அஜய் வாண்டையார், அதே போல பாத்தீங்கன்னா ஐடி பிரிவோட நிர்வாகி பிரசாத், இவங்க வந்து கைது பண்ணி அவங்க செல்போனை வந்து செக் பண்றாங்க. இவங்க செல்போனை செக் பண்ணதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அதுல மாற்ற ஆளு யாருன்னு பார்த்தோம்னா பிரதீப். இவரை கூப்பிட்டு விசாரிக்கும் போதுதான் தெரிய வருது, பல உண்மைகள் தெரிய வருது. அதாவது அஜய் வாண்டையாரு, அதுக்கப்புறம் பார்த்தா பிரசாத், இவங்க எல்லாருக்குமே இந்த பிரதீப்ங்கிறவர் தான் பாத்தீங்கன்னா கொக்கைன் போதைப் பொருள் வந்து சப்ளை பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் திரும்ப இவர் விசாரிக்கும் போது தெரிய வருது, தமிழ் நடிகர்களுக்கு பாத்தீங்கன்னா இவர் வந்து சப்ளை பண்ணியிருக்காரு. நடிகர் ஸ்ரீகாந்த், அதே போல பாத்தீங்கன்னா நடிகர் கிருஷ்ணா போன்ற நடிகர்களுக்கு பாத்தீங்கன்னா இவங்க சப்ளை பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட நாற்பது முறை பாத்தீங்கன்னா பிரதீப் பாத்தீங்கன்னா நடிகர் ஸ்ரீகாந்துக்கு இந்த போதைப் பொருள் கொடுத்திருக்காரு. கிட்டத்தட்ட நாலு புள்ளி எழுபத்தி எழுபத்தி ரெண்டு லட்சம் பாத்தீங்கன்னா ஜிபே மூலியமா ஸ்ரீகாந்த் வந்து பிரதீப்புக்கு அனுப்பியிருக்காரு. அதே போல பாத்தீங்கன்னா பிரவீன், கெவின் இவங்க பாத்தீங்கன்னா போதைப் பொருள் சப்ளை பண்றாங்க. அதாவது இவங்க யாருக்கு சப்ளை பண்ணாங்க பார்த்தோம்னா நடிகர் கழுகு படத்தோட ஹீரோ பாத்தீங்கன்னா கிருஷ்ணாவுக்கு சப்ளை பண்ணியிருக்காங்க. தமிழ் சினிமாவுல இந்த போதைப் பொருள் பழக்கம் பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் அதிகமாயிட்டு இருக்கு. சில நடிகரும் நடிகரும் பாத்தீங்கன்னா இதுல வந்து ரொம்பவுமே பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்ப அவங்களும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏற்கனவே பார்த்தோம்னா தெலுங்குல அப்படிதான் ஆனிச்சு. தெலுங்கு சினிமாவில பல பேர் வந்து மாட்டினாங்க. அதே போல பாத்தீங்கன்னா இந்தி சினிமாவிலும் பாத்தீங்கன்னா சில பேர் மாட்டினாங்க. இப்ப ரீசெண்டா கூட கேரளா சினிமாவில பல பேர் இந்த போதை பழக்கத்துக்கு அடிமையாகி இப்போ அரெஸ்ட் பண்ணாங்க. மேலும் மேலும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பழக்க வழக்கம் பாத்தீங்கன்னா தமிழ் சினிமாவிலும் இருக்கு. பசங்களுக்கு இந்த இந்த பாத்தீங்கன்னா இந்த போதை பழக்கம் அதிகமாயிட்டு இருக்கு. இவங்க சினிமாவில மட்டும்தான் பாத்தீங்கன்னா ஹீரோவா இருக்காங்க. ஆனா ரியல் லைஃப்ல பாத்தீங்கன்னா அப்படி இல்லை. இவங்களே பாத்தீங்கன்னா போதை பழக்கத்துக்கு அடிமையா இருக்காங்க, இவங்களே யூஸ் பண்றாங்க. அப்புறம் எப்படி இவங்களை படத்தை பார்த்து மத்த ரசிகர்கள் எப்படி திருந்துவாங்க? மேலும் மேலும் இவங்களை பார்த்து கெட்டுதானே போவாங்க. தயவு செஞ்சு தமிழக அரசு, தமிழக காவல்துறையும் இந்த மாதிரி யாரெல்லாம் போதை பழக்கம் யூஸ் பண்றாங்களோ, எங்கெங்கெல்லாம் அவங்களுக்கு கிடைக்குதோ அதை தடுக்கணும். மேலும் இந்த மாதிரி தவறு நடக்காம பாத்துக்கணும். முக்கியமா இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.